Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 குச்சனூர் சனீஸ்வரர் கோவிலுடைய ஆடி திருவிழா இந்த வருடமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். தேனி மாவட்டம் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் மிக சிறந்த சனி பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோவில் மண்டபத்தில் புனித நீர் தெளித்து கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் முதல் நாள் இந்த திருவிழா தொடங்கும். அதற்கு பிறகு சனீஸ்வரர் நீலாதேவி திருக்கல்யாணம், சுவாமி வீதி உலா, சக்தி கரகம் எடுத்தல், கருப்பண்ணசாமிக்கு மதுபானம் படையல் வைத்தல், பக்தர்களுக்கு கறிவிருந்து என 5 வாரங்களும் திருவிழா கோலம்தான். இந்த கோவிலை இந்து சமய அறநிலைத்துறையிடமிருந்து கோவில் நிர்வாகத்தை மீண்டும் அறங்காவலர் குழுவிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி கோவில் நிர்வாகம் சார்பில் திருவிழா நடத்தக்கூடாது என கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இதன் காரணமாக 2024ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தில் திருவிழா ரத்து செய்யப்பட்டது. அதேபோல 2025ஆம் ஆண்டும் ஆடி திருவிழா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் திருவிழாவுக்கான கொடியேற்றம் எதுவும் நடைபெறாது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி திருவிழாவின் போது நடைபெற்ற பூஜைகள் எந்தவித மாற்றமும் இன்றி வழக்கம் போல நடைபெறும். பக்தர்கள் வழக்கம் போல சுவாமி தரிசனம் செய்யலாம் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.